ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து ஆடி மாதத்தோட எல்லா டீட்டெயிலையும் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆடி மாதத்தில் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன என்ன பூஜையெல்லாம் இருக்குது, எப்போ எப்போ வரும், அதெல்லாம் வந்து நான் சொல்லிடுறேன். ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம். இந்த மாதத்தை ஆடி மாதம்னு சொல்கிறதுக்கு பதிலாக சக்தி மாதம்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். ஆடியில் வர ஒவ்வொரு நாளுமே வந்து முக்கியமான நாள் தான். அதுலேயும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த 3 நாளும் ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம். நம்ம வந்து அம்பாளை கும்பிடுறவங்களா இருந்தோம்னா ரொம்ப ரொம்ப வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் இந்த மாதத்தை. இந்த ஆடியில் வர்ற எல்லா நாளுமே முக்கியமான நாள் தான். ஆடி மாதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி தபசு. ஸோ சங்கரன் கோயிலில் வந்து ஆடி தபசுக்கு வந்து கொடி ஏறி இருக்கும். ஸோ திருவிழா நடக்கும் அங்கே, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொடியேறி இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். அங்கே பூஜை அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அம்பாள் வந்து சின்ன குழந்த மாதிரி இருப்பாங்க. அப்படியே தங்க பாவாடை, அப்புறம் வந்து பூ பாவாடை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதில் வந்து அப்படியே அவங்க பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாகதோஷம் இருக்குது, அப்புறம் வந்து பாம்பு கனவுல வருது, அந்த மாதிரி ஏதாவது பாம்பு அடிக்கடி நம்ம கண்ணில் பட்டுட்டே இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அந்த சங்கரன் கோவிலில் போயிட்டு அங்கே வந்து புத்து இருக்கும். ஸோ புத்துக்கு வெளியிலவே வந்து பார்த்திங்கன்னா நாகம் வந்து அந்த இது மாதிரி வச்சுருப்பாங்க, சர்ப்பம் எல்லாம் வச்சுருப்பாங்க. வெளியிலேயே கடைகளில் வந்து பால், பழம், அந்த மஞ்சள், குங்குமம் எல்லாமே வந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு போய் அங்கே வந்து அந்த இதெல்லாம் ஃபுல்லாக பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து கிளியர் ஆகும். ஒருவேளை நாகதோஷம் இருக்குது, அந்த மாதிரி கல்யாணம் தட்டி போகுது அப்படின்னா அங்கே வந்து தைரியமாக வந்து போகலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கோவில் தான் அந்த சங்கரன் கோவில். ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து சங்கரன் கோயில் அம்பாள் பார்க்காம வரமாட்டேன். என்னோடய ஃபேவரட் அம்மனில் வந்து அவங்களும் ஒன்று தான். ஏன்னா எங்களோட சொந்த ஊர் கூட அந்த சங்கரன் கோவில் தான். அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அம்பாளை. நீங்கள் யாராவது சங்கரன் கோயிலிருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை சங்கரன் கோயிலில் ஆடி தபசு பற்றி தெரியும், திருவிழாவை பற்றி தெரியும்னா ஹாய்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடியில் இன்னும் என்ன என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஆடி வெள்ளி. ஸோ ஆடி வெள்ளியில் 108 அம்மன் இருக்குது, மொத்தமாகவே 108 அம்மன் இருக்குது. அப்புறம் வந்து சக்தி பீடங்கள். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம போயிட்டு வரலாம். அந்தந்த கோயிலுக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவு இந்த ஆடி மாதத்தில் வந்து கோயிலுக்கெல்லாம் போய் நம்ம பார்த்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகைன்றது முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். ஸோ இந்த நாள் வந்து நம்ம முருகரை வந்து கும்பிடலாம், முருகர் கோயிலுக்கு போகலாம். வீட்டில் வந்து முருகரோட படமோ சிலையோ இருந்தால் அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து நம்ம முருகர் வழிபாடு பண்ணணும். அப்புறம் வந்து ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் பார்த்திங்கன்னா வளையல். நம்ம பக்கத்தில் இருக்க கோயிலில் பார்த்திங்கன்னா வளையல் சாத்துவாங்க. எல்லா அம்மன் கோயில்லையுமே வந்து வளையல் சாத்துவாங்க ஆடிப்பூரம் அன்னைக்கு. நம்ம வீட்டில் இருக்க சிலைகளோ இல்லை படங்களோ அதுக்குமே வந்து வளையலால் மாலை செஞ்சு நம்ம ஆடிப்பூரத்துக்கு வந்து அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து போடலாம். ஸோ பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து வளகாப்புன்னு சொல்லிட்டு ஆடிப்பூரம் அன்னைக்கு பண்ணுவாங்க. வளையல் நிறைய பேர் வாங்கி கொடுப்பாங்க. அந்த வளையலை வந்து நமக்கும் திரும்ப வந்து கொடுப்பாங்க. அம்பாளுக்கு போட்டுட்டு அந்த வளையல் கொடுப்பாங்க. என்னோடய அப்பா எப்போவுமே வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் ஸ்கூலுக்கு போனால் கூட அந்த வளையல் எல்லாம் நான் வந்து எப்படியும் ஒரு 4 வளையல் 4 வளையல் போட்டுட்டு போவேன். இப்போ வரைக்கும் நான் ஊருக்கு போனேன்னா அம்மா வந்து எனக்கு வளகாப்பு வளையல் இருக்குது எடுத்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலேருந்து அப்பா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அம்மா அது எனக்குன்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க. இப்போ பாப்பா வந்ததுனால பாப்பாவுக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருப்பாங்க. அது போனோடனே கொஞ்சம் எடுத்து கையில் போட்டுப்பேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஆடிப்பூரம் வந்து நல்லாயிருக்கும். ஊர்லேயுமே வந்து சூப்பராக இருக்கும் கோயிலெல்லாம். அதுக்கப்புறமா ஆண்டாள் வழிபாடு. ஸோ நம்ம பூலோகத்தாயின்னு சொல்லுவோம்ல, ஸோ அவங்க வந்து நமக்கு வந்து ஆண்டாளாக அவதரித்து அப்புறம் வந்து பெருமாளை கல்யாணம் பண்ண நாளும் இந்த ஆடிப்பூரம் தான். ஸோ ஆண்டாளையும் வந்து அன்னைக்கு வந்து ஆடிப்பூரம் அன்னைக்கு ஆண்டாளையும் நம்ம வந்து கண்டிப்பாக கும்பிடணும். பெருமாள் ஆண்டாள் வழிபாடும் வந்து ரொம்ப முக்கியமானது ஒன்று. அப்புறமா வந்து ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நம்ம முன்னோர்களை வழிபடுறது. நான் வந்து ஆடி அமாவாசை வழிபாடு வந்து நான் தனியாக போட்டிருக்கேன். அம்பாள் எப்படி கும்பிடணும், அன்னைக்கு என்ன பண்ணணுன்றது. அதோட லிங்க் நான் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். வந்து ஆடி பெருக்கு. ஆடி பெருக்குன்றது வந்து இந்த ரிவரில் எல்லாமே வந்து பூஜை பண்ணுறது. அப்புறம் வந்து இந்த தாலி கயிறு மாற்றுவாங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து ஆடி பெருக்கு அன்னைக்கு பண்ணுறது. அப்புறம் வரலட்சுமி பூஜை, அதை பற்றி நம்ம சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே இப்போ தெரியும். எல்லாருமே வரலட்சுமி பூஜை வந்து பண்ணுறோம். ஸோ அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. இல்லை வரலட்சுமி பூஜை பற்றி தெரியாது அப்படின்றவங்க நான் எப்படி பண்ணியிருப்பேன்றதையும் என்னோடய வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் அதையும் வந்து பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஔவையார் விரதம். ஸோ இந்த ஔவையார் விரதம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நைட்டு ஃபுல்லாக பண்ணுவாங்க. ஔவையார் அம்பாளுக்காக வந்து பண்ணுறது. அவங்க வந்து கன்னி தெய்வமாக இருந்து நமக்கு வந்து கண்டிப்பாக நம்ம கேட்டதை வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு தடவையும் விரதம் இருக்கும்போது நான் ஒவ்வொன்றும் அவங்கக்கிட்ட கேட்பேன், ஒன்று கூட கேட்காம இருக்க மாட்டேன். ஒவ்வொரு தடவையும் எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அதை என்னோடய அம்மா வந்து எடுப்பாங்க இந்த ஔவையார் விரதம். நைட்டெல்லாம் தூங்காமல் இருந்து ஔவையார் சாமி கும்பிட்டு கொழுக்கட்டை வச்சு அந்த கொழுக்கட்டையை வந்து சாப்பிடுவோம். ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான விரதம் தான் இந்த ஔவையார் விரதம். இந்த விரதத்தை வந்து இந்த ஆடி மாதத்துல தான் வந்து எடுப்பாங்க. நான் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் வந்து ஔவையார் விரதம் எடுப்பாங்க அம்மா. ஸோ மார்னிங் வந்து தூக்கமாக வரும். ஸோ ஆனால் கூட ஒரு 1/2 அன் ஹவர் தூங்கிட்டு கொழுக்கட்டை சாப்பிட்ணுமேன்னு சொல்லி எந்திரிச்சு காலையில் கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு திரும்ப டிஃபன் பாக்ஸில் வச்சு ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போவேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்போ எப்போன்னு இருப்பாங்க. இது நிறையா பேர் வந்து எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்க வந்து எடுத்து இதை கும்பிடுவாங்க. இப்போ வரைக்கும் என்னோட அம்மா வந்து இந்த ஔவையார் விரதம் எடுப்பாங்க. என்னோட அம்மா எடுக்காத விரதம் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை. ஸோ எல்லா விரதமுமே வந்து அம்மாவும் எடுப்பாங்க. ஸோ அம்மாவை ஃபாலோ பண்ணி தான் நான் இந்த பூஜை இது எல்லாமே வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆடி மாதத்தில் என்ன என்ன பண்ணலான்றதை பற்றி பார்த்தோம். இப்போ என்ன பண்ணக்கூடாதுன்றதை பார்க்குறோம். ஆடி மாதத்தில் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அது கூட ஒரு சயின்டிஃபிக் ரீசன் கூட இருக்குது. ஸோ ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். ஸோ சித்திரை மாதம் வந்து பயங்கர வெயில் மாதம். ஸோ அந்த மாதத்தில் வந்து குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வந்து அந்த வெயில் தாங்காமல் சூடு தாங்காமல் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்குன்றதுனால தான் வந்து ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கிரகப்பிரவேசம். ஸோ இதுவுமே வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் வந்து கூனி மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி, மார்கழி, பங்குனி இந்த 3 மாதமே வந்து ஏதாவது இப்போ கிரகப்பிரவேசமோ இல்லை வீடு மாறுறோம், புது வீடு போய் நம்ம ஷிஃப்ட் ஆகுறோம் அப்படின்றவங்க வந்து அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து நம்ம அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு 2 விஷயங்கள். இந்த வருஷம் ஆடி வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா 5 வெள்ளி வருது. இந்த 5 வெள்ளியில் ஒன்று வந்து கருட பஞ்சமி, இன்னொன்று வந்து வரலட்சுமி பூஜை வருது. அப்புறம் வந்து மீதி இருக்க 3லையுமே வந்து நம்ம வந்து குலதெய்வம், கன்னி அவங்கள வந்து வச்சு கும்பிடுறோம் அப்படின்னா சாரீ வச்சு கும்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து ஃபேமிலியில் பண்ணுறவங்களா இருந்தால் ஸோ அந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுவாங்க ஒரு வெள்ளியில். அடுத்த வெள்ளி பார்த்திங்கன்னா நம்ம திருவிளக்கு பூஜை பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு, அப்புறம் வந்து நம்ம எந்த தெய்வம், அதாவது மாரியம்மன் அந்த மாதிரி தெய்வம் இருக்கும்ல, ஸோ அவங்களுக்கு வந்து கூழ் காய்ச்சி படையல் போட்டு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பூஜைகள்லாம் வந்து இந்த வெள்ளிக்கிழமை இந்த 5 வெள்ளியுமே வந்து ரொம்ப சிறப்பான நாள். இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நமக்கு முடிஞ்சதை செஞ்சு வச்சு அம்பாளை வந்து நம்ம வீட்டுக்கு அழைக்கலாம். நான் இருக்கிற இந்த சைடில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆடி மாதம் எப்படி அம்பாளை கும்பிடுறோமோ, இவங்க வந்து இந்த மந்த் வந்து ஷாவன் மந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனை வந்து கும்பிடுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா சிவன் தான். நம்ம ஊரில் எப்படி ஆடி மாதம்னாலே அம்பாலாக இருக்கும்ல, அதே மாதிரி இந்த நார்த் இண்டியன்ஸ் ஃபுல்லாகவே நம்ம தமிழ்நாடை தாண்டி எந்த இடம் பார்த்தா கூட மேக்ஸிமம் தெலுங்கு இருக்குது பார்த்திங்களா, அந்த ஆந்திரா ஸ்டைல், அவங்க கூட வந்து சிவன் கும்பிடுவாங்க இந்த மந்த்து ஃபுல்லாகவே ஷாவன் மந்த்துன்னு சொல்லிட்டு சிவனுக்கு அபிஷேகம் அந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் அந்த மாதிரி இந்த சைடு ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து சிவனை வந்து வழிபடுவாங்க. இந்த ஆடி மாதம் வந்து ஷாவன் மந்த்துன்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து வழிபடுவாங்க. நான் வந்து சிவனையுமே வந்து கும்பிடுவேன். இது ஷாவன் மந்த்து இந்த சைடு வந்ததுனாலன்னு இல்லை, நாங்கள் வந்து எங்கள் வீட்டு சைடில் வந்து சிவனையும் சேர்த்து வந்து கும்பிடுவோம். அதனால் வந்து நாங்கள் இந்த மந்த்துமே சிவனை கும்பிடுவோம். நீங்களுமே மிஸ் பண்ணாமல் நாளைக்கு வர்ற பிரதோஷம் அன்னைக்கு கண்டிப்பாக வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு கோயிலுக்கு போயிட்டு பால் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த பிரதோஷம் அன்னைக்கு நம்ம கொடுக்குறோம்ல, பால் வாங்கி கொடுக்குறோம்ல, அது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பிரதோஷம் அப்போ கோயிலுக்கு போங்க, நந்திக்கு வந்து பால் வாங்கி கொடுங்க. நந்திக்கு வந்து நம்ம செய்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. நம்ம நினச்சது நடக்கும். அதுக்கப்புறம் நிறைய பலன் இருக்குது. அதை பற்றி நான் தனியாக ஒரு விலாக் போடுறேன். சிவனை பற்றி நான் எல்லாமே டீட்டெயில் எல்லாமே தனியாக ஒரு விலாகில் சொல்கிறேன். பிரதோஷம் எப்படி, அதை எப்படி பண்ணணும், ஸோ வீட்டில் எப்படி பண்ணலாம், கோயிலில் என்ன பண்ணலாம் அப்படின்றத தனியாக நான் ஒரு விலாகாக போடுறேன். ஸோ இவ்வளோ சக்திகள் வாய்ந்த இந்த மந்தில் வந்து சிவன் பார்வதி 2 பேருமே வந்து வச்சு நம்ம வந்து வழிபடலாம். ஸோ சக்தி இல்லையேன் சிவன் இல்லை, சிவன் இல்லையேன் சக்தி இல்லை. ஸோ அந்த மாதிரி தான். அண்ட் சங்கரன் கோயிலில் வந்து அந்த அர்த்தநாரீஸ்வரராக வந்து அம்பாளும் அவங்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரி வந்து அங்கே வந்து கோயில் இருக்குது. ஸோ அங்கே வந்து மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். சங்கரன் கோயிலில் பெரிய கோயிலில் இருக்காங்க.
அதுக்கப்புறம் அங்கே உள்ள புத்தில் வந்து மண் இருக்கும். ஸோ அந்த மண்ணை எடுத்து நமக்கு உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை தேய்ச்சோன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். ஸோ ஒரு தடவை சங்கரன்கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மந்த்தில் போயிட்டு கண்டிப்பாக அந்த தவசு நேரத்தில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான், இந்த vlog நான் முடிக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். பாய்.